ஏங்க என்ன ஏதுன்னு கேட்டு பேசி விட்டுட்டு வாங்கங்க அங்கிட்டு. அஞ்சு பத்து கையில் காசை கொடுத்து அங்கிட்டு விரட்டி விட்டு வாங்க. அங்கிள் உண்மையாகவே எங்கள் அம்மா வந்து உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு தான் அங்கிள். நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் அங்கிள் உண்மை. அம்மா சொல்லுமா, அந்த அங்கிள் கிட்ட சொல்லு, அவங்க நம்புவாங்க.
ஸோ எனக்கு நான் பார்த்துருக்கேன், ஆனால் அவங்க ஒய்ஃபு இந்த அலங்கோலம்லாம் இருக்க மாட்டாங்களே. அவங்க ரொம்ப பணக்காரங்கம்மா. என்னம்மா நீங்கள் அவங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நின்னா நான் எப்படி நம்புறது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏம்மா நான் எப்படி நம்புறது?
உண்மையாக தான் அங்கிள். இங்கே பாருங்க, உண்மையாகவே அவங்க ஒய்ஃபு தான் நான். இப்போ எங்கள் தலைவீதியே மாறிடுச்சு. இங்கே பாருங்கண்ணா, என்னாச்சு தெரியுங்களா? உங்களுக்கு விஷயம் தெரியலையா? தெரிஞ்சிருக்கும்னு நான் நினச்சேன், ஆனால் தெரியாதுன்னு தெரியாதண்ணா. அது வந்து ஒரு பிரச்சனையில் அவர் மாட்டிட்டார். மாட்டினதுனால எங்களோட வீடு சொத்து பத்து நகை நட்டு எல்லாமே பறி பறிமுதல் செஞ்சுட்டாங்க. அதனால் எங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது அண்ணா. அதனால தான் உங்களை நம்பி நான் அங்கேருந்து வந்திருக்கேன். நீங்களும் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும். உங்களை நம்பி வந்தால் ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் அடைக்கலம் கொடுப்பீங்கன்னு நம்பி தான் நான் வந்திருக்கேன். என் மூஞ்சியை பார்த்து கூட உங்களுக்கு தெரியலையா?
சரிம்மா தெரியுது, ஆனால் ஆனால் இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கவும் தான் எனக்கு புரியல. ரெண்டு பொண்ணுங்க தெரியும், உன்னையும் தெரியுது, மூஞ்சி அடையாளம் தெரியுது. அவன் இப்போ எங்கே இருக்கான்?
அவர் எங்கே இருக்காரு, என்ன ஆனார், எந்த விஷயமுமே எங்களுக்கு தெரியாது அண்ணா. ஆனால் எங்கே இருக்காருன்னு கூட எதுவுமே தெரியாமல் தான் நாங்கள் நான் பிள்ளையில வச்சுட்டு இருக்கேன். அதான் ஒரு கஷ்டமாக இருக்குண்ணா. அதான் உங்களை தேடி நாங்கள் வந்தோம். எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போனோம். யாருமே எங்களுக்கு இது பண்ணலை. எல்லாருமே எங்களை ஒரு மாதிரி தான் விரட்டுறாவ. அதனால தான் உங்களை தேடி வந்தோம்ண்ணா. ஏதோ நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பார்த்துப்பீங்க அப்படின்னுட்டு.
இல்லைம்மா, பணம் எதுவும் காசு எதுவும் உனக்கு தேவைப்படுதா? எவ்வளோ வேணும் சொல்லு, நான் தரேன்.
பணங்காசெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். வீட்டுக்கு வேலைகளுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நான் இருக்கேன், என்னை சேர்த்துக்கோங்களே. எங்களுக்கு ஓரமாக ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா நான் என் பிள்ளைகளை வச்சுட்டு இங்கே இருந்துக்கிருவேன். அதான் அண்ணா, வீட்டில் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ அப்படிங்கிற என் ஃப்ரெண்டு உன்னோட வீட்டுக்காரர் இருக்கானே, எனக்கு அவ்வளோ நல்லது செஞ்சுருக்கான். அப்போ நான் கஷ்டப்படுற காலத்தில் ரொம்ப நல்லது செஞ்சுருக்கான். அதனால நான் எப்போ காசு கேட்டாலும் போட்டு விடுவான், பண்ணுவான். அவன் செஞ்ச நன்றிக்கு கூட உங்களுக்கு நான் இது செய்யலைன்னா நான் வேஸ்ட்டுமா. சரி வாங்க, என் ஒய்ஃபுக்கிட்ட நான் சொல்கிறேன். நான் நான் எடுக்கிற முடிவு கிடையாது இந்த விஷயத்தில், என் ஒய்ஃப் எடுக்கிற முடிவு தான். என் ஒய்ஃப் என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுபடி பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க, என் வீட்டுக்குள்ளே வாங்க.
அங்கிள், ஆன்ட்டிக்கிட்ட நீங்கள் தான் பேசி ஒரு முடிவு பண்ணணும் அங்கிள். எங்களுக்கு உங்களை நம்பி தான் நாங்கள் அங்கே ஊர்லேருந்து வந்திருக்கோமே. யாருக்கிட்டேயுமே நாங்கள் போகிறோம் வரோம் எதுவுமே சொல்லாமல் அம்மா உங்கள் வீடு ஞாபகம் வச்சு வந்தோம். ஆனால் நீங்கள் எங்களை போயிருங்க அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். ஐயோ சொல்லிடாதீங்க. நாங்கள் எங்கே போவோம் என்ன பண்ணுவோன்னே தெரியாது அங்கிள். ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். எங்களுக்கு காசு பணம் தேவையில்ல, இருக்க இடம், சாப்பிட சாப்பாடு, மற்றபடி நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் நான் எங்கள் அம்மா கூட சேர்ந்து செய்கிறேன். எங்கள் பாப்பாவை மட்டும் படிக்க வச்சிருங்க. காசு கூட எங்களுக்கு கொடுக்க வேணாம், எங்கள் பாப்பா படிக்க வச்சா போதும். அதை மட்டும் கொஞ்சம் செய்யுங்க அங்கிள். உங்களுக்கு புண்ணியமாக போகும். வீட்டில் உள்ள வேலை என்ன வேலை சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம், நானும் அம்மாவும். சரிங்களா? கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள் எங்களுக்காக.
பரவாயில்லம்மா, பிள்ளைய நல்லா தான் வளர்த்துருக்க. இவ்வளோ உனக்கு மேலே இவ்வளோ விவரமாக பேசுது, ஒரு பணிவாக இருக்குது. பாவம் பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு நீ எங்கே போய் கஷ்டப்படுவ? எல்லாம் புரியுதுதாம்மா. சரி என்ன பண்ணுறது, என் ஒய்ஃபுக்கிட்ட பேசுகிறேன். நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது இல்லையா? என் ஒய்ஃப் எடுக்கிற முடிவு தாம்மா எதுவுமே. சரி உள்ளே வாங்க.
சுபி எழுந்துரு, ஏன்டி இப்படி உட்காந்துருக்க? அம்மா வாமா, அவங்க வர சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குடி. அவங்க வீட்டுக்காரம்மா நம்மளை வேணான்னு சொல்லிட்டா நம்ம எங்கே போகிறது? அதை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கண்டிப்பாக நம்மளை வேணான்னு தான் சொல்லிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி. மா விடுமா, பார்த்துக்கலாம். நீ ஏன் அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நீ ஏன் திங்க் பண்ணிகிட்ருக்க? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. என் அங்கிள் பார்க்குறதுக்கு நல்லவராக இருக்காரு, அதனால் நமக்கு கண்டிப்பாக அங்கே வேலை தருவாங்க. நீ வா, உள்ளே போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஏய் சுபி எழுந்துரு. அம்மா நம்மளை ஒரு வேளை இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டா நம்ம எங்கம்மா போகிறது? பேசாம வாடி நீ வேற. சுபி இப்படிலாம் அபசகுணமாக பேசாத, நாமளே பயந்துட்டு இருக்கோம். நீ வேற இங்கேருந்து அனுப்பிட்டா எங்கே போகிறது எங்கே போகிறதுன்ட்டு பயமாக இருக்குடி. சும்மானே இருடி வாய வச்சுட்டு. மா இவளை பேசாமல் இருக்க சொல்லுமா. வாங்க போய் பார்ப்போம், அந்த அங்கிள் கூப்பிடுறாங்க. ம் சரி வா.
மாமா மாமா அத்தை.
தம்பி உங்க அக்கா எங்கேயா இருக்கா? கண்டுபிடிச்சிட்டியா? ஆ பார்த்துட்டியா உங்க அக்காவை?
இல்லை அத்தை, அதை பற்றி தான் மாமா கிட்ட நான் விசாரிக்கலான்னு வந்தேன். மாமா கூட அங்கே தேடி வந்தாங்களாம்ல, அக்கா எங்கத்த போயிருப்பாங்க? அதான் மாமா கிட்ட நான் கேட்கலான்னு வந்தேன் அத்தை. மாமா எங்க?
நீ வந்த உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேயா, சுசிலா கிடைச்சிட்டா போலன்னு. அப்ப எங்க போனாங்கன்னே உனக்கும் தெரியாதாயா? கடவுளே, அப்படி எங்க தான் போயிருப்பா?
அதாத்த எனக்கும் புரியல. மாமாவும் அந்த பையனை தேடி போனாங்களா எங்கேயும்? எங்கேயும் பார்த்தாங்களாவா? மாமா வீட்டுக்கு வந்துட்டாங்களா அத்தை? கொஞ்சம் கூப்பிடுங்க அத்தை, மாமாட்ட விசாரிப்போம். மாமாட்ட மாமா பார்த்துருந்தா தான் உங்ககிட்ட விஷயத்த சொல்லியிருப்பாங்களே.
மாமா மாப்பிள்ள, சுசிலா பத்தின இது விஷயம் தெரிஞ்சிச்சா? உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு வந்தேன் மாப்பிள்ள, அங்கேயும் இல்லை. நாங்கள் தெரிஞ்ச சொந்தக்காரங்க வீட்டில் நாலு இடத்துல தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. கொஞ்சம் எனக்கு மனசு பக்கு பக்குன்னு இருக்குது மாப்பிள்ள. உங்களை பார்த்ததும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். என்ன மாப்பிள்ள நீங்களும் உம்முன்னு இருக்கியா? சுசீலாவை பாத்தீங்களா? இல்ல மாமா, நான் பார்க்கல, அக்காவை பார்க்கல. நான் நீங்கள் ஏதோ பார்த்துருப்பீங்க வச்சிருப்பீங்கன்னு தான் மாமா உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன். நீங்கள் எங்கேயும் தேடி வச்சு பார்த்தீங்களா? காணுமா மாப்பிள்ள? எனக்கு தெரிஞ்ச இடம், போன இடம், வந்த இடம் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன் மாப்பிள்ள, எங்கேயுமே காணும். நானும் தேடாத இடம் இல்லை. என்ன என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல மாப்பிள்ள. பிள்ளை கூட்டி நீங்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக குடும்பமாக இருந்தோம். எங்கே போனோம் வச்சுக்க என்ன ஆச்சுக்கன்னே தெரியாமல் ரொம்ப கவலையாக இருக்கு மாப்பிள்ள.
ஏன் தம்பி, உனக்கு தெரிஞ்ச இடம் புரிஞ்ச இடம் கொஞ்சம் விசாரிப்பா. அப்படி எங்கே தான் போயிருப்பா இவ?
எனக்கும் தெரியலே த, தெரிஞ்சாதான் நான் கண்டுபிடிச்சிட மாட்டேனா? அக்காவுக்கு ஃபோனும் போகலை, என்ன பண்ணுறதுனே புரியல. பாவம் அக்கா, ரெண்டு பொம்பளை பிள்ளையில வச்சுட்டு அக்கா எங்கே கூட்டிகிட்டு போயிருக்கோம்? அதான் தம்பி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ரெண்டு பிள்ளையில வச்சுட்டு எங்கே போயிருக்கோம் வந்திருக்கோம்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் வேதனையாக இருக்குப்பா. ஆ ஆமாம் மாமா.
ஏன் தம்பி, உங்கள் தூரத்து சொந்தக்காரங்கெல்லாம் எந்தெந்த ஊர் கொஞ்சம் அவங்க கிட்டலாம் விசாரிங்களே. ஏன்னா எங்கள் சொந்தக்கார பக்கம் எல்லாத்துட்டையும் மாமா போயிட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டாரு, எங்கேயுமே இல்லை. உங்கள் தூரத்து சொந்தக்காரங்க யார்கிட்டையும் விசாரிச்சு பார்க்குறியா?
அத்தை, அப்படி எங்கள் அக்கா போகிறதா இருந்தால் என்னை மட்டும் தான் தேடி வரும். எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போகாது எங்கள் அக்கா, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் வேற எங்கே போயிருச்சு என்னன்னு தான் தெரியல. மாமாவும் எங்கே இருக்காரு என்ன டீட்டெயில்னு ஒன்றுமே தெரியல. அக்காவும் இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குத்த. ரெண்டு பேருமே இப்படி பண்ணால் என்னதான் பண்ணுறது? என்னதான் அப்படி நடந்துச்சு இங்கே பிரச்சனை அக்கா வீட்டை விட்டு போகிற அளவுக்கு? அக்கா நான் இங்கே சமாளிச்சுக்கிறேன்யா, எனக்கு ஏதோ சாப்பாடுக்கு கொடுத்துட்றாங்க பண்ணிடுறாங்கன்னு அக்கா கொஞ்சம் சந்தோஷப்பட்டு சொன்னுச்சு என்கிட்ட. அதுக்கிடையில என்ன ஆச்சு?
ஏயா கேட்குற, நான் பெற்று வச்சிருக்கேனே என் பிள்ளை, அதான் நந்தினி, அவளால் தான் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அவளால் மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனை. ஆ
எங்க அக்கா அப்படி என்னதாத்த பண்ணுச்சு உங்க பொண்ணை? உங்க பொண்ணு ஏன் ஏன் எங்க அக்காவை டார்ச்சர் பண்ணுது?
பழச மனசில் வச்சு வச்சுக்கிட்டு அவள் பாடா படுத்துறாயா. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், எங்களையும் தான் சுசிலா படுத்துச்சு, நாங்கள் மறக்கலையா? நீங்கள் வேணா அவங்க மருமகன் மறந்துட்டு இருக்கலாம், நானும் உன்னை அப்படி இருக்க முடியாதுன்னு ஒரு மாதிரி பேசுகிறாயா. நான் என்னையா பண்ணுறது, ஒன்றுமே சொல்ல முடியாமல் முழிச்சிட்டு கஷ்டத்தில் இருக்கிறோம் நாங்கள், தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்கியா. மகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதானே புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறோம். அதுதான் என் உண்மையும்.
உண்மையா நீங்களும் பாவம் தான் அத்தை. கவலைப்படாதீங்க, சுசீலா அப்படி ஒன்றும் எங்கேயும் போயிருக்காது, எனக்கு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம், அந்த கடவுள் தான் காப்பாற்றணும். கொண்டு வந்து பிள்ளைகளையும் சுசீலாவையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். எங்கேயோ கோவத்துல தான் போயிருச்சு, எங்கேயும் அப்படி போய் தங்கிராது, கண்டிப்பாக தேடி நம்மளை வரும் தான். கையில் காசு பணம் இருந்துச்சான்னு கூட என்னன்னு தெரியல மாப்பிள்ள. பிள்ளைகள இழுத்துட்டு இப்படி போயிருச்சு. அதான் மாமா, அதுவும் வேற தெரியல. சரிங்க மாமா, சரி பாருங்க, நான் கிளம்புறேன்.
உங்க நீங்கள் எப்படியும் நல்ல நியூஸ் சொல்லுவீங்கன்னு தான் மாமா அங்கேருந்து நான் வந்தேன். கடைசியில் நீங்களே இப்படி இருக்கீங்க, நான் என்ன சொல்கிறது? சரி மாமா, அப்போ நான் வரவா? கவலைப்படாமல் போங்கப்பா. நானும் நாலஞ்சு விச இடத்துல விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். விசாரிச்சுட்டு ஒரு நல்ல நியூஸாக நம்ம வரோம், போங்க.
ஏங்க அப்படி எங்கே தாங்க போயிருப்பா அவள் பிள்ளைகளை எடுத்துட்டு? அவங்க தம்பி வீட்டு சொந்தக்கார சைடும் போக மாட்டான்னு சொல்கிறா அவ. நம்ம சொந்தக்கார சைடும் அவள் போகவே இல்லை. தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க வீட்டுக்கும் அவள் போகிறதா இருந்தால் தான் அன்னைக்கே போயிருப்பாளேங்க.
ஆமாட்டி, தே அப்படியே தெரிஞ்சவங்களா இருந்தால் ஏன் இங்கே வந்திருக்கோம்? அப்படியே போயிருக்கும்ல. இங்கேயும் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அப்படி யாரும் தெரிஞ்சவங்க இருக்கிறதுக்கு வேலை இல்லை. ஆனால் சுசீலா எங்கே போச்சுன்னு தான் ஒன்றுமே புரியாமல் கிடக்கு. பார்ப்போம் இரு, என்னதான் நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. கஷ்டமாக இருக்குது ஒரு பக்கம், சாப்பிட முடியல, படுத்தா தூக்கம் இல்லை, நினப்பு பூரா பிள்ளைங்க மேலே தான் இருக்குது. மொதவாது கண்ணு காணாமல் நம்ம வாட்டுக்கு கிடந்தோம். இப்போ பிள்ளைங்களை வந்துட்டு போனது தான் ரொம்ப வெறுப்பாக இருக்குட்டி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம.
சரி சரி வாங்க, கவலைப்படாதீங்க.
நில்லுங்கம்மா, இந்த கூப்பிடுறேன். என்னதான் இருந்தாலும் அவங்கக்கிட்ட நான் கே கேட்காம நானா முடிவெடுக்க முடியாது இல்லையா? வீட்டில் இருக்கிறவக அவக, அதுதான்.
ஆமாங்க அண்ணே, நீங்கள் கேளு.
மாலா, மாலா, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன்.
ஆ என்ன ஏங்க என்னங்க வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கிய? இது யார் முதல்ல? ஏன் இப்போ வீட்டுக்குள்ளே பிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கியா?
மாலா, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு. இங்கே பாரு, இவங்க வந்து என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு தான்.
என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? ஃப்ரெண்டோட ஒய்ஃபா? உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் ஒய்ஃப் எல்லாரும் எனக்கு தெரியும்.
என் திருச்சியில் இருக்கான்ல ஒரு ஃப்ரெண்டு, அவன் ஒய்ஃபு. அது வந்து லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சாம். இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு. வீட்டு வேலைக்கு ஆள் தேவைப்படுது அப்படின்னு நீ எல்லாத்தையும் சொல்லி வச்சுருந்தீல்ல? ஏன் அதான் இந்த பொண்ணு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேங்குது. இந்த பொண்ணை விட அந்த பொண்ணோட பொண்ணு நல்லா நான் நானும் பார்த்துக்கிறேன், தங்கச்சி மட்டும் ஸ்கூல் போட்டோம் அப்படிங்குது. என்ன சொல்கிற? எனக்கு ஏதோ சரின்னு படுது. இங்கே தங்கிக்கிறட்டுமே, இருக்கட்டுமே, சரியா? என்ன சொல்கிற? அதான் நானா எதுவும் முடிவு எடுக்கக்கூடாது, உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அப்படின்னு தான் உன்கிட்ட நான் கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன வீட்டு வேலைக்கு நான் ஆள் கேட்டேன், அது சரிதான். ஏதோ காலையில் வந்தால் வீட்டு வேலையை பார்த்துட்டு சாயங்காலம் போகிற மாதிரி ஆள் வேணும். இது என்ன தங்கிங்கிறீங்க? ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு எல்லாரும் தங்கிக்கிட்டு வீட்டில், அதெல்லாம் சுத்தப்படாதுங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. நம்ம வீட்லேயே ரெண்டு பசங்க இருக்கானுங்க, அதெல்லாம் என்ன பழக்கம் இது? ஆ ரெண்டு பசங்க இருக்கானுங்க, ஒரு பொண்ணு இருக்குது, அதுகளை வச்சுட்டு நம்ம அடுத்தவங்களெல்லாம் வீட்டில் தங்க விடுறது அதெல்லாம் தப்புங்க.
மாலா, புரிஞ்சுக்க, அவங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுக்க. அந்த பொண்ணு அவ சின்ன பொண்ணு தானே, அவ்வளோ கெஞ்சி கெஞ்சுது, பணிவாக பேசுது. இந்த மாதிரிலாம் பேசணுன்னு அப்படியே ஹார்ட் டச்சிங்காக இருக்குது நமக்கு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ மாலா, ஓகே சொல்லு. இருந்துட்டு போட்டும். பேக் சைடு ஒரு ரூம் இருக்குல்ல, அதில் தங்கிக்கிறட்டும். அவங்க வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஒர்க்கும் பார்த்துக்கிறாங்களாம்.
இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க. காலையில் வேலைக்கு வந்துட்டு ஈவினிங் போகிற மாதிரி இருந்தால் ஆள் ஓகே. இந்த மாதிரிலாம் தங்கி வேலை பார்க்குறதுக்கெலாம் யாருமே செட் ஆகாது. ப்ளீஸ் வேண்டான்னு சொல்லி நான் தான் அப்பயே சொல்கிறேன், அஞ்சு பத்து கையில் கொடுத்து வேட்டி விடுங்க அப்படின்ட்டு.
அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஆ, நான் வேற ஆள் பார்த்துக்கிறேன். பக்கத்தில் முனியம்மாட்ட சொல்லியிருக்கேன், அவள் ஒரு ஆள் கிடச்சிருக்குன்னு சொன்னா. இப்போ வரும்போது கூட சொல்லிட்டு இருந்தா. அதனால அந்த ஆள் போதும். என் காலைல வந்துட்டு சாயங்காலம் போகிற மாதிரி வராது. இந்த மாதிரிலாம் தங்கிட்டு வீட்டில் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, நமக்கு செட் ஆகாது. அனுப்பிச்சி விட்ருங்க.